வணக்கம். Sivan cook சேனலில் இன்று மன்னாருக்கு இப்போ ஸ்ரீலங்கா போன போது தரமான கருவாடு என்ற ஃப்ரெண்டு ஒரு லோயர் இருக்கிறார் மன்னாரில், அவர் தான் தந்தவர். கருவாடுன்னு சொன்னால் சட்டப்படியான கருவாடு. இதுதான் அந்த கருவாடு. நாங்கள் ஏற்கனவே வெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறோம். பாருங்க, இது இந்த கருவாடு நான் எடுத்து இலக வச்சு இன்றைக்கு உங்களுக்கு கருவாட்டு உப்பவியல், பால் விடாத உப்பவியல், பழுது விடாத 2 நாளைக்கு 3 நாளைக்கு இருக்கும். அதான் அந்த கருவாடு. எல்லாம் அழகா துண்டு துண்டா வெட்டிக்கிறோம் பார்த்தீங்களா? சட்டியா வெட்டி நீட் படுத்தி வச்சுக்கிறோம். இதில் சிவப்பு கறி மிளகாய், வெள்ளைக்கறி மிளகாய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், அதோட கத்தரிக்காய், இது சுக்கேத்திய இங்கே ஒரு காய் இருக்கு, அதுவும் மற்ற தக்காளி பழம் புளிக்கிறதுக்கு, புளிக்கு பதிலாக அது போடுறோம். மற்றது பெரிய நினைக்கிறாங்களோ அது வாடிக்கையாக போடுறதான் இல்லாம. சரி, நாங்களும் ஆரம்பிப்போம். ஓகே, ஒலிவனல் விடுங்க. ஒலிவனல் டக்கண்டு கீட்டரை விடக்கூடாது, ஏன்னால் கொஞ்சம் கருப்பு கலராக வந்துடும். பொரியும் போது வெங்காயம் டக்குன்னு பொரியணும்னா கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டீங்கன்னா பொரியும். ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கக்கூடிய குறைச்சி போடுங்க. இந்த கருவாட்டு கறி வைக்கிற முறையை காட்டுறோம் பாருங்க. ஏன்னா இந்த கருவாடுல நிறைய உப்பு இருக்கு, உப்பு கருவாடு. அப்ப அதால உப்பை முதல் நீங்கள் போட்டு இருக்கக்கூடாது. இந்த பருவத்தில் வரைக்குள்ள கருவேப்பிலை, உள்ளி, பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், கொஞ்சம் வெந்தயம், வாசமா இருக்கு, வாசமா இருக்கு. சரியா? எல்லாம் வெட்டி நீட்படுத்தி வச்சுக்கிறேன் பாருங்க, கழுவி எல்லாம் வடிவா. சரியா? எல்லாம் பக்கமா இருக்கு. இப்படி செய்து வச்சுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாதான் சரியா இருக்கும். சரி, இப்ப கொஞ்சம் வதங்கி வந்துட்டுது. இதுக்குள்ள நீ கருவாடை போடணும். முதல் கருவாடு போட்டு முதல் கறியை சரியா நீட்படுத்துவோம்.
இது பச்சைமா புட்டுக்கு, வெள்ளரி சோறு, எதுக்கும் எல்லாத்துக்கும் நீங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். 2-3 நாளைக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அதனால பால் விடாத கறியா. அடுத்தது இது தக்காளி பழம். இது வந்து நாங்கள் பழப்புளி விட தேவையில்லை. இது போட்டா பழப்புளி விட தேவையில்லை. தண்ணி விடணும். தண்ணி கொஞ்சம் விடுவோம். விட்டு இதுக்குள்ள நீ போடுறது வந்து போட வேண்டியது கொஞ்சம் மஞ்சள் பவுடர், கொஞ்சம் மிளகு பவுடர் இருக்கு, அரைச்சி வச்சுக்கிறேன். தூள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். ஏன்னா கணக்க கறி என்றபடினால என்ன தண்ணி விட்டு இந்த கருவாடு நல்லா அவிஞ்சி வரைக்குள்ள கருவாடு இந்த அவிஞ்சி வந்து இதுல உப்பெல்லாம் வந்து குழம்புல வந்துடும். குழம்புல வந்தா அந்த உப்பு எல்லாம் அளவா வரும். காணாட்டி தானே உப்பு போடணும். உப்பு போட்டீங்க என்றால் கூடிடும். அதுக்காக தான் இப்ப நாங்கள் இதை கொதிக்க விட்ட பிறகு மரக்கறியில வரிசைப்படி போடுவோமா, மூடி விட்டு நிப்பாட்டுவோம். கறி நீங்கள் பார்க்க தேவையில்லை. பாருங்க, கருவாடெல்லாம் அவிஞ்சி அவிஞ்சி சரியா வந்துக்கிறார் பாருங்க. அப்ப இனி வந்து இதுக்குள்ள உருளைக்கிழங்கு போடுவோம். ஒருக்கா டெஸ்ட் பண்ணுவோம் கையில. உப்பு போடவே இல்லை, கருவாடு உப்பு சரியா இருக்கு. இனி உருளைக்கிழங்கு போடுவோம். உருளைக்கிழங்கை போட்டுட்டு உருளைக்கிழங்கு அடுத்தடுத்த கட்டமா தான் போடணும். ஏன்னா உருளைக்கிழங்கு எல்லாம் ஒண்ணு எல்லாம் கரைஞ்சிடும். கரைஞ்சதுன்னா அந்த குக்கியா வந்துடும் கறி, அந்த குமஞ்சி போயிடும். அப்ப இதை போட்டு ஒரு கொதி மூடி அவிய வெட்டி தான் அடுத்த கட்ட பயணம். ஸோ இப்ப வந்து உருளைக்கிழங்கு ஒரு கொதி வந்துட்டுது. இனி அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு இந்த ஒரு கொதி வந்தபடினால பார்க்க தெரியுது. அவங்க கண்டு பார்க்கறதுக்கு ஒரு வழி இருக்கு. உருளைக்கிழங்கு எடுத்து போட்டு நீங்கள் இந்த கத்தியால குத்தி பார்க்கலாம். இந்தா அவிஞ்சிட்டுது, சரியா? இனி அடுத்தது முருங்கைக்காய். முருங்கைக்காய் ரெண்டு முருங்கைக்காயும் கொஞ்சம் அவியணும். மற்றதெல்லாம் பெருசா அவிய தேவையில்லை. இரண்டாவது அவியத்தான் வேணும். பட் அந்த இதே மாதிரி நிறைய அவிய விட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, மினக்கட்டு நீங்கள் பஞ்சிப்படாம சமைச்சா தான் அழகா சாப்பிடலாம். பாக்குறீங்க, முதல் கருவாடு, தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், ஒவ்வொரு செக்ஷனா ஒவ்வொன்று போட்டால் தான் உங்களுக்கு அந்த கறி பதமா வரும். இல்லையண்டா எல்லாம் குமஞ்சி ஒரு சாப்பிடும்போது நீட்டா இருக்காது. இப்ப பாருங்க, அடுத்த வட்டம் என்ன போட போறான்னா முருங்கைக்காய் கொஞ்சம் வெந்து வந்துட்டு. இனி அடுத்தது வந்து கறி மிளகாய் போட்டு ஒரு கவலையா கிண்டுங்க. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் பத்தி வந்துட்டு பாத்தீங்கன்னு. அப்ப இனி இந்த குழம்பு மத்த இந்த இதெல்லாம் அவிஞ்சு வர சரியா இருப்ப. ஓகே, இனி அடுத்தது வந்து கத்தரிக்காய் இவரையும் போட்டு கக்கண்டி போட்டு இந்த சட்டி வந்து நெடுக சமைக்கிறபடினால எனக்கு பிடிச்ச ஒரு சட்டி. அதுக்காக நல்ல கறி வந்து நல்ல டேஸ்டா எடுக்கலாம். அந்த சட்டியில அடி கொடுத்து கிண்டி கத்திரிக்காய் எல்லாத்தையும் ஒரு புரட்டி விடணும், சரியா? அடுத்தது இந்த காய் ஏன்னா ஒன்று ஒன்றா கொண்டாதான் கிண்ட வசதியா இருக்கும் உங்களுக்கு. கறி மிளகாய் எல்லாம் போட்டுட்டோம் பாருங்க. இனி இருக்கா மூடி விட்டோம்னா சரியா இருப்போம். ஓகே, ஒருக்கா மூடி விடுவோம். மூடிட்டு அடுத்த கட்ட பயணம். சூப்பரான கருவாட்டு உப்பவியல் எல்லாம் நீட்டா முடிஞ்சது. பச்சைமா புட்டும் கருவாட்டு உப்பவியலும் சட்டப்படி இருப்பார். இப்ப நான் உங்களுக்கு சாப்பிட போறேன், டெஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க பாருங்க.
ஓகே, இதுதான் அந்த கருவாட்டு உப்பவியல். பாத்தீங்களா? நல்லா குழம்போடு நல்லா வத்தி ஒன்றோட ஒன்று மரக்கறியோட ஒட்டிட்டுது. சரியா? இனி அடுப்பை நிப்பாட்டி விட்டுருவோம். ஓகே, இந்த கணக்கு தான் இந்த கறி. சரி, இது வந்து கடைசி வந்தாலும் பழுது விடாது. 2 நாளைக்கு 3 நாளைக்கு சாப்பிடலாம். ஓகே, இதுதான் கருவாட்டு உப்பவியல். கறி முடிந்து விட்டது. இப்ப நாங்கள் அழகா உங்களுக்கு பச்சைமா புட்டு அவிச்சு ஏற்கனவே வச்சுக்கிறேன், அதையும் காட்டுறேன் பாருங்க. பச்சைமா புட்டு அவிச்சாச்சு. சரியா? இப்ப பச்சைமா புட்டு போட போறேன் நான். உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறதுக்காக நான் எடுக்கிறேன். சூப்பரா இருக்கும் பாருங்க சாப்பிட்டா. ஓகே, இதோட இந்த கறி பாருங்க. பச்சைமா புட்டுக்கும் நல்ல கருவாடு எல்லாத்த விடுங்க, கருவாடும் எடுக்கும். இதுதான் கருவாடு, சூப்பர் கருவாடு, முருங்கைக்காய் எல்லாம். ஓகே, மகிமையான அழகான சாப்பாடு. நீங்க தனித்தனியா மரக்கறியெல்லாம் வைக்க தேவையில்லை. இப்படி போட்டு வச்சா கருவாட்டுக்குள்ள இவ்வளவு போட்டு பால் விடாம வச்சீங்கண்டா சூப்பரா இருப்பார். சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. பயங்கர கீட்டா இருக்கு கருவாடு. பிச்சு கருவாடு ஒரு துண்டு, உருளைக்கிழங்கு ஒரு துண்டு, நல்லா எல்லாத்தையும் சேர்த்து பயங்கர சூடா இருக்கு. சாப்பிட காட்டுறோம். ஓகே, புட்டுக்கு சூப்பரா இருக்கு. அவியல கணக்கா இருக்கலாம். பயங்கர சூடு. உங்களுக்காக பாருங்கள், கறியை தயாரிச்சுக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பச்சைமா புட்டுக்கும் கருவாட்டு உப்பு வைக்கிறதும் தங்க பவுன். ஓகே, sivan cook channel மறக்காம தர வேண்டியது தாங்க. ஓகே, பாய்.